இந்த வருடம் மேட்டூர் அணை அடிக்கடி 7 முறை முழுமையாக நிரம்பி டெல்டா மாவட்டங்களில் மிக மிக அதிக விளைச்சல், வரலாறு காணாத விளைச்சல் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியூட்டும் தகவலை 2 நாளாக சொல்லிட்டு வர்றாரு. அதாவது அரசு ஒழுங்காக நெல் கொள்முதல் பண்ணாதனால நெல்லெல்லாம் வீணாக போனதுனாலும் நெல்லெல்லாம் வந்து பயிராக முளைக்கிறதாகவும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை சொன்னார். இதை பார்த்து சமூக ஆர்வலர்களும் நாட்டு நலன் விரும்பி என்ன பண்ணாங்க, இது மேலே கவனம் செலுத்தி ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல எதிர்பாராத ஏமாற்றம் தாங்க மிஞ்சிருக்கு. அவர் சொன்ன என்னென்ன குற்றச்சாட்டு சொன்னாரோ அது எதுவுமே உண்மை கிடையாது. அதாவது வழக்கமாக வந்து எப்பவுமே அக்டோபர் 1ஆம் தேதி தான் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் அதிமுக ஆட்சியிலேருந்து எல்லாமே. இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, செப்டம்பர் 1லேயே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டா சொல்கிறது மிகுந்த தவறான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து நெல் வந்து கொள்முதல் பண்ணதில் குடோனு கொண்டு போகல, அதனால் வந்து நெல்லை வீணாக போச்சுன்னு சொல்கிறாரு. 8 லட்சம் மெட்ரிக் டன் வந்து கொண்டு போய் குடோனில் சேர்த்துருக்குறாங்க. அது வந்து தரவுகள் அடிப்படையிலலாம் பார்த்துருக்குறாங்க. இன்னும் 1.75 லட்சம் டன் மெட்ரிக் டன் தான் பாக்கி இருக்கான். அதுவும் இன்னும் 20 நாளில் எல்லாம் முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களும் போன முறை 200 நெல் கொள்முதல் நிலையங்கள் தான் இருந்ததாகவும் இப்போ 300 நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே அதிகமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பீதி ஊட்டுற ஒரு அயர்வு ஏற்படுத்துகிற ஒரு தவறான தகவல். ஒரு நாளைக்கு 2000 டன் நெல் வந்து கொள்முதல் பண்ணுறாங்களாம். ஆனால் இவர் வந்து 800 டன்னு தான் சொல்கிறது, மிக 800 மூட்டை அப்படின்னு லோடுமேன் சொன்னது மிக மிக தவறுன்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு பெண் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க, வரவு கோட்டைன்ற ஊரை சேர்ந்தவங்க. அவங்க வந்து நெல்லெல்லாம் வீணாக போச்சுன்னு அழுந்ததா ஒரு எடப்பாடி கிட்ட பேசுனதா மீடியாக்களில் செய்திகள் வந்தது. அந்த அதிகாரிகள் போய் செக் பண்ணி பார்த்தா வரவு கோட்டையில் அவர் குத்தகை எடுத்து விவசாயம் பண்ணியிருக்கிறாராம். அது வந்து இன்னும் அறுவடையே பண்ணலையாம், நிலத்திலே இருக்கா, நாளைக்கு தான் பண்ண போகிறாங்களாம். அந்த நெல் எப்படி வீணாக போகும், எப்படி எடுத்துன்னு வந்து இவங்க கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வந்தாங்கன்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து ரேஷன் கடையில் வழங்கலான்னு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு, இன்னும் தமிழக அரசு அதை செய்யாத வீணடிக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லுகிறார். ஆனால் மத்திய அரசு வழிகாட்டும் குழு தான் ஜூலை மாதம் அமைச்சிருக்கு, இன்னும் அனுமதி வழங்கலை. இது வந்து பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் ANS Prasad இன்னைக்கு அவரே ஒரு அறிக்கையில் விட்டுக்கிறாரு. தமிழக பாஜக செறிவூட்டப்பட்ட அரிசியை ரேஷன் கடை வழங்க மத்திய அரசுக்கிட்ட உத்தரவு வாங்கி தரோம், நாங்கள் தமிழக அரசுக்கு துணை நிற்போம்னு பிஜேபிக்காரங்க அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி அனுமதியே கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாரு. இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றது மிக மிக வருந்தத்தக்கதுங்க. ஏன்னா அரசை வந்து கூர்மையாக கவனித்து நேர்மையான விமர்சனம் பண்ணும்போது தான் மக்கள்கிட்ட எடுபடும். அதுதான் எதிர்கட்சி தலைவர் இருக்கிறது. ஆனால் இவர் இப்படியெல்லாம் அபாண்டமாக சொன்னாங்கன்னா நாளைக்கு உண்மையிலேயே இதை குற்றச்சாட்டு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. முழுக்க முழுக்க தவறான ஒரு குற்றச்சாட்டு சொல்லுகிறாரு. சீமான் அவர்கள் கூட ஏன் ரேஷன் கடையில் வாங்காமல் வெளிநாட்டு வெளி மாநிலத்தில் வாங்குறீங்க, இங்கே இருக்கிறத வாங்கி கொடுக்க வேண்டியதான்னு சொன்னால் இந்த விஷயந்தான் இருக்குது. மத்திய அரசு இன்னும் அனுமதி வழங்கணும். வழிகாட்டும் குழு தான் அமைச்சிருக்கபடி இன்னும் அனுமதி வழங்கலை. இது பிஜேபி செய்தி தொடர்பாளர் பிரசாத்தே சொல்லியிருக்கிறாரு. ஆக அவர் சொல்லி 2-3 நாளாக சொல்லிட்டு வர இந்த மாதிரி முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் அரசுக்கும் வந்து டெல்டா மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல, கற்பனை உலகத்தில் வாழ்கிறாங்கன்னு சொல்லி அடுக்கடுக்க குற்றச்சாட்டு சொல்கிறாரு. அனைத்துமே அபாண்டமான அரசியல் அவதூறு தான். இதை கண்காணி விசாரிச்சு தெரிஞ்சதில் ஒரு பொறுப்புள்ள இடத்துல இருக்கிறவர் இப்படி செய்யக்கூடாது. எவ்வளோ பெரிய கட்சிக்கு தலைவர், பார்த்து விசாரிச்சு சொல்லக்கூடாதா? இது வரைக்கும் எந்த விவசாயம் என்னுடைய நெல் மூட்டையை வாங்கலை, நாங்கள் காத்துனுக்குறோம், எந்த புகாருமே இல்லைங்களாம். எப்படி இப்படி தைரியமாக சொல்ல முடியும் எனக்கே தெரியல. எல்லாம் முன்ன சொல்லுவாங்க வாட்ஸ்அப்பில் பொய் பரப்ப யூனிவர்சிட்டி இருக்குதுன்னு. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே பெரிய பெரிய கட்சி தலைவர்கள்லாம் ஒரு 10 பேர் கொண்ட குழு மாதிரி டெய்லி அவங்க ஏதாவது ஒரு தவறான ஒரு தகவலை சொல்ல வேண்டியது மீடியாவில் ஸ்க்ரோலிங் எழுத்துக்கள்லையும் அவங்க போடுற நியூஸுகளும் இவங்க பேசுகிறதும் வந்து தகவல் பொய் தகவலாக பரப்பப்படுது. இது வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்தி சேனல்களே இப்போ இப்படி தான் நடக்குது. எடப்பாடி பேசுகிறது, தமிழிசை பேசுகிறது, நயினார் நாகேந்திரன் பேசுகிறது, இன்னும் சில அண்ணாமலை போன்றவர்கள் பேசுகிறது மட்டும்தான் மீடியாவில் வருது. அனைத்துமே தவறான தகவலாகவே இருக்குது. மக்கள் காதில் ரத்தம் வருது. ஓரளவுக்கான நியாயம், ஒரு உண்மையில் கொஞ்சமாக, ஒரு பொய்யில் கொஞ்சமாக உண்மை இருக்கணும்னு சொல்லுவாங்க, சுத்தமாகவே இல்லை. மிக மிக வருந்தத்தக்கது. சரி, இது உண்மை நிலவரம் மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொன்னேன். சரி, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.